அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இடம் விற்பனைக்கு கொடுக்குறாங்க. வடகிழக்கு கார்னர் பிளாட்டாக நகர் பிரிவில் இப்போ நம்ம பார்க்குற இடம் அமைந்துள்ளது. மொத்தம் எண்ணூறு சதுரடிக்கிட்ட இருக்குது. மொத்தமாக ஒம்பது லட்சம் சொல்கிறாங்க, கம்மி பண்ணி பேசிக்கலாம். இபி சர்வீஸ் லைன்லாம் பக்கத்துலேயே இருக்குது. உடனே வீடு கட்டி குடியேறுவதற்கு நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்குது. வீடெல்லாம் பக்கத்துலேயே இருக்குது. நல்ல சேஃப்டியான ஏரியாவும் இருக்குது. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai ஒன்றியத்தில் மாப்படுகை பஞ்சாயத்தில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் அமைந்துள்ளது. சின்ன இடமா தான் இருக்குது. நிறைய பேர் ஒரு எண்ணூறுலேருந்து ஆயிரம் சதுரடி இடம் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் இப்போ நம்ம பார்க்குற இடம் நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்கும். மாப்படுகை பஸ் ஸ்டாப்பு கரெக்டாக ஒரு முந்நூறு மீட்டர் தொலைவுலையும், ஜங்ஷன் கரெக்டாக ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவுலையும் தான் இப்போ நம்ம பார்க்குற இடத்துலேருந்து இருக்குது. இடமும் கார்னர் பிளாட்டாக இருக்குது. வடக்கு இல்லை கிழக்குன்னு பார்த்துட்டு ரெண்டு திசையிலையுமே வீடை கட்டிக்கலாம். சர்வீஸ் லைன் பக்கத்துலேயே இருக்குது. குடிக்கிற தண்ணியும் ஓரளவு பியூர் வாட்டராகவே இருக்குது. சதுரடி ரேட்டு ஆயிரத்தி நூறுரூவாக்கிட்ட சொல்கிறாங்க, கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். போரும் ஒரு நூற்றி அறுபது அடிக்கிட்ட போரு போட்டிருக்காங்க. இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசியை தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். அது விற்கிறதுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், கமிஷனில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நம்ம தொலைபேசியை தொடர்பு கொள்ளுங்க. நம்மளால் முடிஞ்சால் கிளாரிஃபிகேஷன் கொடுப்போம். இடம் மாப்படுகையில் அமைந்துள்ளது. நகர் பிரிவில் வருது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.